வணக்கம் சகோஸ், எல்லோருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவுமே நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி ஒரு video எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கோவிலுடைய சிறப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நானும் என் ஹஸ்பண்டும் நேற்று எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸில் இருக்கிற ஒரு ஃபேமஸான சிவன் கோயிலுக்கு தாங்க போனோம். அந்த கோயிலை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், எங்களோட வாங்க. அந்த கோவில் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனங்காட்டீஸ்வரர் கோவில். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா villupuramல panayapuram அப்படின்ற ஊரில் தான், விக்கிரவாண்டி வட்டம் panayapuram ஊரில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே தொன்மையான கோயில். 1300 வருடங்கள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே இந்த கோயிலை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பாப்பாவோட நேற்று போயிருந்தோங்க. ஜூலை 14ஆம் தேதி தான் இந்த கோவிலுக்கு குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகம் திருப்பியும் பண்ணியிருக்காங்க. அதுக்காகவும் நாங்கள் இந்த கோயிலை பார்க்குறதுக்காக போயிருந்தோங்க. நம்ம சேனலுக்கு சின்னதாக ஒரு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். இங்கே வந்து மூலவராக யார் இருக்காருன்னா பனங்காட்டு ஈஸ்வரர் தாங்க இருக்கார். உடன் தாயார் சத்யாம்பிகையும் இருக்காங்க. இந்த கோயிலுடைய தலை விருட்சம் என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை மரம் தான். இந்த கோவிலுடைய அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்போ இந்த கோவிலில் அதிகமான கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை கருவறையில் இருக்கிற சிவன் மீதும் அப்புறம் சத்யாம்பிகை தாயார் மீதும் சூரிய ஒளி நேராக படுற மாதிரி இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் thirugnanasambar வந்து தேவார பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 274 சிவாலயங்கள் பற்றி அவர் பாடியிருக்கார். அதில் முக்கியமாக 231வது சிவாலயமாக இந்த கோவிலை தாங்க பாடியிருக்காரு. அந்த அளவுக்கு தொன்மையான கோவிலாக இது கருதப்படுதுங்க. இந்த கோவிலுக்குள்ளே போனோடனே ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து இருந்துச்சு. இந்த கோவிலில் வந்துட்டு கிட்டத்தட்ட 63 நாயன்மார்களுக்கான உருவச்சிலைகள் இருந்தது. சப்தமார்கள் இருந்தாங்க. விநாயகருக்கான தனி இடம், ஆறுமுகருக்கு நவகிரகம், சனி பகவான், பிரம்மர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தனித்தனியான கோவில்கள் அங்கே உள்ளவே இருந்தது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாம் ராஜேந்திர சோழருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் என்னென்னா பறவை நங்கை. அவங்க வந்து இங்கே இருக்க சிவன் மீது வந்து தீராத பற்று கொண்டு இருந்ததுனால இந்த கோவிலுக்காக நிறைய நன்கொடைகள் வழங்கியதாகவும் புராண வரலாறு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு முதல்ல என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னு பார்த்திங்கன்னா பறவைபுரம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. பின் நாளடைவில் அது வந்து Panayapuram அப்படின்னு மாறி இருக்கு. பனைமரங்கள் அதிகமாக இருந்ததுனால panayapuram அப்படின்னு மாறி இருக்கிறதா வரலாறு சொல்லுதுங்க. ஸோ உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோவிலை போய் பார்த்துட்டு வாங்க. நிறைய பேர் வந்துட்டு நம்ம சிவாலயங்களை நோக்கி போகும்போது திருவண்ணாமலை அப்படின்றது போகிறோம். அதே மாதிரி தொன்மையான பல சிவாலயங்கள் இருக்குது. அதில் முக்கியமான இருக்க இந்த பனங்காட்டு ஈஸ்வரருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்றது இந்த மக்களுடைய நம்பிக்கை. நீங்களும் போயிட்டு வாங்க. Thank you.